ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 3 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் 13. க்ஷேத்ரஜ்ஞாய நமஸ்துப்யம் சர்வ அத்யக்ஷாய சாக்ஷினே புருஷாய ஆத்மமூலாய மூல பிரகிருதயே நமக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். சேத்ரஜான புற உடலை பற்றிய அனைத்தையும் அறிந்திருப்பவருக்கு நமக எனது பணிவான வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். துப்யம் உங்களுக்கு, சர்வ அனைத்தும், அத்தியக்ஷாய கண்காணித்து நிர்வகிப்பவரான, சாட்சினே சாட்சியாக இருக்கும் பரமாத்மா அல்லது அந்தர்யாமி, புருஷாய பரமபுருஷர், ஆத்ம மூலாய அனைத்திற்கும் ஆதி மூலமாக இருப்பவர், மூல பிரகிருதையே பிரகிருதி மற்றும் பிரதானம் ஆகியவற்றிற்கு ஆதாரமாகிய புருஷ அவதாரத்திற்கு நமக எனது பணிவான வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். டிரான்ஸ்லேஷன். பரமாத்மாவும் அனைத்திற்கும் கண்காணிப்பாளரும் நிகழ்பவை அனைத்திற்கும் சாட்சியுமாகிய உமக்கு எனது பணிவான வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். நீரே பரமபுருஷ பகவானும் ஜட இயற்கை மற்றும் மொத்த ஜடசக்தி ஆகியவற்றின் மூலமும் ஆவீர். ஜட உலகின் உரிமையாளராக இருப்பவரும் நீரே. ஆகவே நீரே பூரண உண்மையாவீர். உமக்கு நான் எனது பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Srimad பகவத்கீதையில் 13ஆம் அத்தியாயம் 3வது ஸ்லோகத்தில் பகவான் கிருஷ்ணர் பின்வருமாறு கூறுகிறார். க்ஷேத்ரஜ்ஞம் சாபி மாம் வித்தி சர்வ சேத்ரேஷு பாரத. அதாவது பரதகுலத் தோன்றலே, எல்லா உடல்களையும் அறிபவனும் நானே என்பதை தெரிந்து கொள்வாயாக. இதுவே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். நம்மில் ஒவ்வொருவரும் நான் இந்த உடல் அல்லது இது என்னுடைய உடல் என்று நினைக்கிறோம். ஆனால் உண்மை என்பது வேறானதாகும். நம் உடல்கள் பரம உரிமையாளரால் நமக்கு அளிக்கப்பட்டுள்ளன. ஜீவராசியும் சேத்ரஜனாக அல்லது உடலை அறிபவனாக இருக்கிறான்.
ஆனால் அவன் மட்டுமே உடலின் உரிமையாளன் அல்ல. பரம சேத்ரஜராக இருக்கும் முழுமுதற் கடவுளே உடலின் உரிமையாளர், உண்மையான உரிமையாளர் ஆவார். ஜட உலகிலுள்ள அனைத்தும் அவரது கண்காணிப்பின் கீழ் இயங்குவதால் அவர் சர்வாத்யக்ஷ என்று அழைக்கப்படுகிறார். இது ஸ்ரீமத் பகவத்கீதையில் 9ஆம் அத்தியாயம் 10வது பதத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதில் பகவான் கிருஷ்ணர் கூறுவது மயாத்தக்ஷேன பிரகிருதீக சூயதே சச்சராச்சரம். அதாவது குந்தி மகனே, எனது ஆணைக்கு கட்டுப்பட்டு இயங்கும் இந்த ஜட இயற்கை எல்லா வகையான அசையும் ஜீவன்களையும் அசையாத ஜீவன்களையும் உற்பத்தி செய்கிறது என்பதே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். நீரினங்கள், தாவரங்கள், மரங்கள், பூச்சிகள், பறவைகள், மிருகங்கள், தேவர்கள் உட்பட பல வகையான ஜீவராசிகள் பிரகிருதி அல்லது ஜட இயற்கையிலிருந்து வருகின்றன. பிரகிருதி என்பது தாயாகும். முழு முதற் கடவுள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே தந்தையாவார். அகம் பீஜ பிரதாபிதா, அதாவது நானே விதையளிக்கும் தந்தை என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் கூறுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 3 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் 13 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.